இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடயங்கள் வந்து வித்தியாசம் வித்தியாசமாக நடந்து கொண்டே வருகிறது. இதெல்லாம் நடக்கக்கூடிய விடயமா, இதெல்லாம் சாத்தியமா என்ற மாதிரி பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கின்றது. அந்த அடிப்படையில நேற்றைய தினமும் ஒரு விஷயம் நடந்திருக்கிறது. ஆனால் அந்த ஒரு சம்பவத்தை பற்றி நீங்கள் கேட்டீர்களானால் இதை பற்றி இதை இதை நினைத்து சிரிப்பதா அலட்டி அழுவதா, இதை நினைத்து நாட்டினுடைய நிலைமையை நினைத்து கோபப்படுறதா என்றதெல்லாம் தோணும். இதை இதை நினைச்சு என்ன செய்கிறேன்று தெரியாத மாதிரியான ஒரு விஷயம் தான் நேற்றைய தினம் நடந்திருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாக்லேட்ல வந்து ஒரு விரல் துண்டு இருந்திருக்குது. சாக்லேட்ல விரல் துண்டா, இனிமேல் சாக்லேட்லாம் சாப்பிட்றதுக்கு மனசு வருமா இதை கேட்டா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். நீங்க கேளுங்க என்ன நடந்தது அப்படின்றத இந்த காணொலியில நாங்க பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நேற்றைய தினம் பிற்பகல் அளவில் தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலங்கை மகியங்கனை பகுதியில வந்து நடந்திருக்கின்றது. மகியங்கன வைத்தியசாலையில வந்து இருக்கக்கூடிய சிற்றுண்டி சாலையில அந்த வைத்தியசாலையில பணிபுரியக்கூடிய ஒரு உத்தியோகத்தர் வந்து போயிட்டு ஒரு சாக்லேட் ஒன்றை வந்து கொள்வனவு செய்திருக்கிறார். அவர் வாங்கிய சாக்லேட்டை சென்று சாப்பிடுவதற்காக பிரித்து சாப்பிட சாப்பிட்றதுக்காக எடுத்த வேளையில அதுக்குள்ள வந்து ஒரு விரல் துண்டு இருந்திருக்குது. விரல் துண்டுண்டா எப்படி நீங்க கேட்பீங்க, அந்த பெரிய விரல் துண்டு எப்படி போகும் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இப்ப சொல்ல போனால் இந்த பெரிய விரல்ல இந்த மேல் நிகம் இருக்குதானே, இந்த நிகத்தோட இப்படியே வெட்டுப்பட்டுச்சுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த அளவு துண்டு அந்த அளவு துண்டு வந்து அந்த சாக்லேட்ல இருக்குது. அதுவுமே அந்த சாக்லேட்ல கர கலர்லயே எல்லாம் என்னன்னு சொல்றது, அவங்க தயாரிக்கிற வரைக்குமே எல்லாமே அதுக்குள்ளேயே சேர்ந்து எல்லாம் முடிச்சதாக்கும் அதே கலர்லயே இருக்குது. அதுக்குமே இப்படி இருக்கின்ற போது அந்த நிகத்தோட சேர்த்தே இருக்குது. அப்ப இந்த துண்டை பார்த்ததுமே அந்த உத்தியோகத்திற்கு வந்து ஒரே அதிர்ச்சி, என்னடா இது சாக்லேட்டுக்குள்ள இப்படி இருக்குதே அப்படின்னு சொல்லி உடனடியாகவே அதை கொண்டு சுகாதார வைத்திய அதிகாரியினுடைய அலுவலகத்துக்கு சென்றிருக்கிறார். அங்கு சென்று அவர் முறையிட்ட நேரம் அவர்களும் அதனை பெற்று விசாரித்திருக்கின்றார்கள். விசாரணையை மேற்கொண்டத நிமித்தமாக அது உண்மையிலேயே ஒரு மனித விரல் தான், அந்த விரலினுடைய நிகத்துடன் கூடிய பகுதி என்று சொல்லிட்டு அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த உத்தியோகத்தர்கிட்ட இருந்து அந்த விரல் துண்டையும், அது மட்டுமின்றி அந்த சாக்லேட் இருக்குதான், அந்த விரல் துண்டு எதுக்குள்ள வந்துச்சுதோ அந்த சாக்லேட் பொதியையுமே வாங்கிவிட்டு அனுப்பியிருக்கின்றார்கள். தற்பொழுது நாளைய தினம் மகியங்கனை, இன்றைக்கும் நாளைக்கு சனி ஞாயிறு இல்லையா, அதனால வந்து நாளைக்கு திங்கட்கிழமை வந்து மகியங்கனை நீதவான் நீதிமன்றத்துல வந்து இந்த உண்மைகள் எல்லாத்தையுமே அறிக்கையிட்டு சொல்லி சட்ட ரீதியான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்றதுக்காண்டி இருக்கிறார்கள். அது மட்டுமின்றி இந்த சட்ட வைத்திய அதிகாரியினுடைய ஆலோசனையின் பேர்ல ஒரு பரிசோதகர் குழுவும் வந்து இந்த விசாரணையை மேற்கொண்டிருக்கின்றார்கள், சுகாதார பரிசோதகர் குழு. நிச்சயமாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது ஒரு மோசமான ஒரு விடயம்தான். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு சாப்பிடுகின்ற ஒரு உணவு என்பது வந்து நிச்சயமாக சுகாதாரம் நிறைந்ததாக இருக்க வேண்டும். அதுல வந்து இப்படியான விஷயங்கள் இருக்கிறன்றது வந்து எங்களுடைய உடலும் பாதிக்கப்படும். அது மட்டுமின்றி இது உண்மையிலேயே ஒரு சாத்தியம் சாத்தியப்படாத ஒரு விடயம். இது எவ்வாறு நடந்ததுன்றதுக்கான விசாரணைகள் வந்து இனிமேல் தான் நடைபெறும். உண்மையிலேயே இந்த ஒரு நிறுவனம் சார்பாக அவர்கள் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறிப்பிட்ட அந்த சாக்லேட்டை எந்த நிறுவனம் தயாரித்ததோ அதனில வந்து இதற்கான சட்ட நடவடிக்கைகளை எடுப்பார்கள் கூடிய விரைவில். ஸோ இந்த ஒரு விடயத்தை பார்த்ததுமே நிறைய பேர் வந்து இனிமேல் நான் சாக்லேட்ல சாப்பிட மாட்டேன், இனிமேல் நான் வந்து சாக்லேட் பக்கமே திரும்பி பார்க்க மாட்டேன் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றாங்க. ஸோ எல்லாரையுமே ஒட்டுமொத்தமாக நாங்கள் குற்றம் சாட்டிவிட முடியாது. ஒரு சில நிறுவனங்கள் வந்து இப்படி பொறுப்பில்லாமல் இருப்பது வந்து நிச்சயமாகவே கவலைக்குரிய விடயம், தண்டனைக்குரிய விடயம். ஒரு சட்ட ரீதியாகவே இது சட்டத்துக்கு புறம்பான ஒரு செயலாகவும் பார்க்கப்படுகின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது நிச்சயமாக இனி வருகின்ற காலங்களில் இந்த மக்களுக்கு கொடுக்கப்படுகின்ற உணவு என்கின்ற என்று வருகின்ற பொழுது அது சுகாதாரம் நிறைந்ததாகவும் தரமானதாகவும் அதனை தயாரிப்பதற்கு எல்லாருமே முடிவு செய்து கொள்ள வேண்டும். இனிமேல் அப்படித்தான் நடக்கவும் வேண்டும் என தான் எல்லா எல்லா மக்களுமே விரும்பி அதனையும் திருப்பி வாங்குவார்கள். ஆகவே இந்த ஒரு விஷயத்தை பத்தி உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லலாம். இவ்வாறான நாட்டில் நடக்கக்கூடிய வித்தியாச வித்தியாசமான செய்திகள் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு உடனுக்குடன் தந்து கொண்டே இருப்பேன். தொடர்ந்தும் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.